சமயக்குறவர்கள் நல்ல எல்லா சிவனடியாருக்கும் நமக்கு அநேகமாக பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரியும். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மற்றும் மாணிக்கவாசகர். இதில் பர்டிகுலராக இந்த மாணிக்கவாசகரோட நேற்றுக்கு வந்து குரு பூஜை விழா. அது மாணிக்கவாசகரோட குரு பூஜை விழா. மாணிக்கவாசகர் வந்து ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நால்வரில் அவரும் ஒரு பெரிய தொண்டு பண்ணியிருக்கார். அந்த காலத்தில் மன்னர்கள் ஆட்சி காலம், பாண்டிய மன்னர் என்ன பண்ணியிருக்காரு, மாணிக்க வாசகர்கிட்ட இப்போ சோழ நாட்டில் வந்து கப்பலில் நல்ல குதிரைகள்லாம் வந்து இருந்தது, நம்ம போர்ப்படைக்கு வேணும்னு பணம் கொடுத்தாரு. எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான். அந்த பணத்தெல்லாம் வாங்கிட்டு வர்றார். குருந்த மரத்தடியில் திருப்பெருந்துறை ஆவுடையார் கோயிலில் ஒரு சிவன் குருந்த மரத்தடியில் இருக்கார். அதை பார்த்தோன்னே இவருக்கு கனவுல வந்து எனக்கு கோயில் கட்டேன்னு சொன்னோன்னே ராஜா கொடுத்த காசெல்லாம் எடுத்து கோயில் கட்டிட்டார். அப்போ உள்ள ராஜாக்கள் பாருங்க, கொடுத்த காசை ராஜாக்கள் கொடுத்ததை அதில் ஒரு அடியாராக இருந்துட்டு கோயில் கட்டிட்டார். கொட்டி இவர் கொடுத்து ஒரு மாதம் 2 மாதம் ஆகிடுத்து, குதிரை இன்னும் வரலையே சோழ நாட்டிலேருந்து பாண்டிய நாட்டுக்குன்னு பாண்டிய மன்னன் தூதர் அனுப்பிச்சு பார்த்தா இங்கே இதமாரி கோயில் கட்டிருக்காருன்னு நியூஸ் போனோன்னு அவரை கைது பண்ணிட்டு போய் கேட்டு இதை மாதிரி சிறையில் அடைச்சிடுறார். நீ என்ன பண்ணுவே தெரியாது, எனக்கு இன்னொரு 48 மணி நேரத்தில் குதிரையெல்லாம் வரணும்னு சொல்கிறார். இவர் சிவபெருமானோட சாட்சாத்து அவரோட இது மகிமையில் பிறந்தவராச்சே. நால்வரில் ஒருவர், சிவனையே நினச்சிட்டு இருக்கவர், உருகிறவர். அவர் அப்படியே மனசு வெதும்பி சிறையில் இருக்கும்போது நினச்சிக்கிறார். பார்த்தா சிவபெருமான் அந்த காட்டில் இருக்கிற நரியெல்லாம் குதிரையாக்கி நல்ல அருமையான குதிரைகளாக ஆக்கி பாண்டிய மன்னனுக்கு வருது நிறைய குதிரைகள். என்ன அப்படி வருது, அவர் ஜெயிலில் இருக்கிற குதிரைகள்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக எல்லாம் லாயத்தில் பிடிச்சி எல்லா குதிரையும் கட்டுங்கணும். அருமையாக கொடுத்த பொற்காசுகளுக்கு மேலே குதிரைகள் வந்து எல்லாத்தையும் கொண்டு கட்டிடுற. கட்டி முடிச்சாச்சு. கட்டி முடித்து இது இருந்துட்டு இவர் ஜெயிலில் இருக்க என்னடா குதிரை வந்துடுத்துன்னு இவருக்கும் நியூஸ் போயிடுத்து. என்னடான்னு இவர் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தாராம். குதிரை வந்திருக்கு, இது சிவபெருமானுடைய பேரருள் தான் நினச்சிட்டு இருந்திருக்கார். திருவிளையாடல், அது ஒரு திருவிளையாடல், அது ஒன்று. அப்படியே இருந்துட்டு இருக்கிறச்ச பார்த்தா குதிரையெல்லாம் இருந்துட்டுருக்கு. பாண்டிய மன்னன் ரொம்ப சந்தோஷமாக இருந்து அவரை விடுதலை பண்ணிடுறான். மாணிக்கவாசகர் பெருமானை கோயில் கட்டினே நீங்கள் கொடுத்த காசுக்கு மேலே குதிரை வந்துடுத்து வர்த்து அப்படின்னு பாராட்டி பார்த்தா ராத்திரி 12 மணிக்கு ஒரே ஊளையாக இருந்ததுதான். இதான் ஊழ சவுண்டு ரொம்ப தாங்கலை. போய் பார்த்தா லாயத்தில் எல்லா குதிரையும் நிறைய அறுத்துன்னு எல்லாம் ஓட ஆரம்பிச்சிருந்தான். அதை வந்து நரியை பரியாக்கி ஒரு திருவிளையாடல் பண்ணியிருக்கார். பிட்டுக்கு மண் சுமந்தார், நரியை பரியாக்கினார், பிரம்படி வாங்கினார். அப்பேற்பட்ட சிவபெருமான் பக்தாளுக்காக அவர் தொண்டருக்காக அடியாருக்கும் அடியாராக இருந்தவர்.
அது மாணிக்கவாசகரோட இது ஆவுடையார் கோயில். அந்த ஆத்மநாத சுவாமி ரொம்ப அற்புதமான தெய்வம். அங்கே வந்து நான் இருந்திருக்கோம், எங்கள் அப்பா அங்கே ஒர்க் பண்ணதுனால ஆத்மநாத சுவாமி கோயிலில் இருந்திருக்கோம். ரொம்ப அங்கே புழுங்கரிசி சாதம் தான், அப்படியே வெடித்து சாதத்தை அந்த கல்லில் கொட்டி நைவேத்தியம் பண்ணுவோம். ஆவியை தான் சாப்பிடுவார். ரொம்ப அருமையாக இருக்கும். இன்னும் நிறையா சொல்லணும், அடுத்த இதில் சொல்கிறேன். Thank you. Manikkavasagar இந்த நேரத்தில் போற்றி புகழ்வோம், அவருடைய பேரருளுக்கு பிரார்த்திப்போம். ஆத்மநாத சுவாமியும் ஆவுடையார் கோயிலில் பிரார்த்திப்போம். நன்றி. Thank you.